இன்னொரு இடத்திலே அல்லாஹ் தஆலா குர்ஆனை ரூஹ், உயிர் என்று சொல்லியிருக்கிறார், ஆன்மா என்று சொல்லியிருக்கிறார். வகதாலிக அவ்ஹைனா இலைக ரூஹம் மின் அம்ரினா. அல்லாஹ் தஆலா சூரா அஷ்-ஷூரா நாற்பத்தி ரெண்டாவது சூராவுடைய ஐம்பத்தி ரெண்டாவது ஆயத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறார், நபியை இப்படித்தான் உங்களுக்கு வஹியை நாம் இறக்கினோம். இந்த வஹியின் மூலமாக ரூஹைன் ரூஹை இறக்கினோம். மின் அம்ரினா, நம்முடைய கட்டளையின் அடிப்படையிலான ரூஹை இறக்கினோம், உங்களுக்கு இறக்கினோம் என்று சொல்கிறார். இங்கே குர்ஆனை அல்லாஹ் ரூஹ், ஆன்மா என்று சொல்கிறார். அதோ இந்த ஆன்மா என்பது குர்ஆனுக்கு சொல்லப்பட்டிருக்கிற வர்ணிப்பு. அல்லாஹ் தஆலா குர்ஆனை உயிர் என்று சொல்லியிருக்கிறான். இந்த உயிர் என்பது உள்ளத்திற்கு, கல்விற்கு உயிராக இருக்கக்கூடியது. ஏனென்றால் குர்ஆன் காட்டக்கூடிய நேர்வழி உள்ளத்திற்கு உயிரை கொடுக்கிறது. ஒருவருடைய வாழ்க்கையில் குர்ஆனுடைய நேர்வழியை, அந்த உயிரை அவர் பெற்றுக்கொண்டால், அதை அடைந்து விட்டால் அவருடைய வாழ்க்கை உண்மையிலேயே அவருடைய உயிர் அவருடைய உடம்பில் இருக்கிற உயிரை விட மிகச்சிறந்ததாக அவருடைய உள்ளத்தில் இருக்கின்ற உயிரை கொண்டு அவர் நேரான பாதையை அடைந்து கொள்கிறார். ஆக இந்த உள்ளத்திற்கென்று உயிர் இருக்கிறது. அந்த உயிர் குர்ஆன் மூலமாக கொடுக்கப்படுகிறது. எந்த உள்ளத்திற்கு, இதயத்திற்கு இந்த குர்ஆனுடைய உயிர், குர்ஆன் என்ற உயிர் இல்லையோ, அந்த உயிரை எடுத்துக்கொள்ளவில்லையோ, அது செத்துப்போன உள்ளம். அந்த கல்பு நேர்வழி இல்லாத உள்ளம். அந்த உயிர் இல்லாதது, உடம்பிலே உயிர் இல்லாவிட்டால் எப்படி அந்த உடம்புக்கு மரியாதை இல்லாமல் ஆகிவிடுமோ, அதுபோலத்தான் அந்த இதயத்திற்கு அல்லாஹ்விடம் மரியாதை இருக்காது. உடம்பிலே உயிர் இல்லாவிட்டால் எப்படி உடம்புடைய உறுப்புகள் செயல்படாதோ, அதுபோல குர்ஆனுடைய உயிர் இந்த இதயத்திற்கு இல்லாவிட்டால் இந்த இதயம் சரியான பாதையிலே நடக்காது, இயங்காது. இந்த உடம்பின் உயிர் எப்படி ஒரு உடலுடைய உறுப்புக்கு தேவையான சக்தியை கொடுக்கிறதோ, அதுபோல இதயத்திற்கு தேவையான நேர்வழியின் சக்தியை, சத்தியத்தை பின்பற்றக்கூடிய சக்தியை அல்லாஹு தஆலா குர்ஆன் என்ற உயிர் மூலமாக, ரூஹ் மூலமாக கொடுக்கிறார். ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், குர்ஆனுடைய ரூஹ், அதாவது குர்ஆன் என்ற உயிர், இந்த ஆன்மா கொடுக்கப்பட்ட பிறகுதான் இதயத்திற்கு சத்தியம் கிடைக்கிறது, நேர்வழி கிடைக்கிறது, ஆதாரம் கிடைக்கிறது. இந்த இதயத்திற்கு அல்லாஹ்வை பற்றி அச்சம் கிடைக்கிறது, தக்குவா கிடைக்கிறது. இந்த இதயத்திற்கு விழிப்புணர்வு ஏற்படுகிறது. இந்த இதயம் அல்லாஹ்வை நேசிக்கிறது, இந்த இதயம் அல்லாஹ்வை நோக்கி இருக்கிறது, இந்த இதயம் அல்லாஹ்வை பெருமைப்படுத்துகிறது, புகழ்கிறது. எப்போது இந்த உயிர், இந்த குர்ஆனுடைய உயிர் இதயத்திற்கு இல்லாமல் போய்விடுகிறதோ, அப்போ இதயம் செத்து போய் அது என்ன ஆகிறது என்று கேட்டால், உடம்பிலே உயிர் இல்லாவிட்டால் அந்த உடம்பு எப்படி அழுகி போகிறதோ அது போல ஒரு நாற்றம் பிடித்த இதயமாக அது மாறிவிடுகிறது. அந்த இதயம் ஒரு வழிகேடு வழிகேடுகளை கொண்ட இதயமாக மாறிவிடுகிறது. குஃப்ரும் ஷிர்க்கும் அந்த இதயத்திலே வந்து குடிகொள்கிறது. நிஃபாக் நயவஞ்சகத்தனம் அந்த இதயத்திலே குடிகொள்கிறது. பாவங்கள் அந்த இதயத்தை ஆக்கிரமிக்கிறது. ஆகவே குர்ஆனுடைய உயிர் ரூஹ் இறங்கிவிட்டால், அந்த உயிரோடு அது வலுவாக இருந்தால் அது தௌஹீதை கொண்டு சுன்னாவை கொண்டு உயிர் பெற்று விடுகிறது என்று ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹ் இங்கே நமக்கு சொல்லுகிறார்கள். ஆக இதை சொல்லி இதன் மூலமாக ரெண்டு விதமான வாழ்க்கை இருக்கிறது, ரெண்டு விதமான மரணம் நமக்கு இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஒரு வாழ்க்கை ஒரு மரணம் என்பது உடம்புக்குரியது. ஆக இப்போது நம்முடைய உடம்பிலே ரூஹ் இருக்கிறது, ஆகவே நமக்கு ஹயாத் வாழ்க்கை இருக்கிறது. இந்த உடம்பில் இருக்கக்கூடிய ரூஹ் எடுக்கப்பட்டு விட்டால் இந்த உடம்புக்கு மரணம் வந்து விடுகிறது. அது வெறும் பிணம், அது ஒரு மையித். இது ஒரு விதமான உயிர் மரணம், அதாவது வாழ்க்கை மரணம். இது உடம்புக்குரியதுதான். இன்னொரு வாழ்க்கை மரணம் இருக்கிறது, அது இதயத்திற்குரியது. இதயத்திற்கு குர்ஆனுடைய உயிர் கொடுக்கப்பட்டு விட்டால் அது இதயத்திற்கான வாழ்க்கை. இதயத்திற்கு குர்ஆனுடைய உயிர் இல்லாமல் போய்விட்டால், அது எடுக்கப்பட்டு விட்டால், நேர்வழி இல்லாமல் போய்விட்டால் அது இதயத்திற்கான மரணம் என்று சொல்லுகிறார். ஆகவேதான் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு ஜின்னுக்கும் ரெண்டு விதமான வாழ்க்கை, ரெண்டு விதமான மரணம் இருக்கிறது. நாம் ஈமான் கொண்டவர்களாக குர்ஆனுடைய ரூஹை, அதாவது குர்ஆன் என்ற உயிரை பெற்றுக்கொண்டால் அதுதான் இதயத்திற்கு இருக்கின்ற வாழ்க்கை. இதயத்திற்கு இதயத்தோடு இருக்கின்ற மனிதன், அந்த முஃமின், அவருடைய உடம்பிலே உயிரும் இருந்து இதயத்திற்கும் உயிரும் இருக்கிற ரெண்டு வாழ்க்கையும் அவருக்கு இருக்கிறது. ஆனால் ஒரு இறை நிராகரிப்பாளன் அல்லது குர்ஆனை கொண்டு உயிர் பெறாதவனாக ஒருவன் இருந்தால் அவனுடைய உடம்பிலே உயிர் இருந்தாலும் கூட அவனுடைய இதயம் செத்து விட்டது. ஆகவே அவன் உடம்பு சாவதற்கு முன்பு அவனுடைய இதயம் செத்து விட்டது என்று ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹி தஆலா இங்கே நமக்கு இதை புரிய வைக்கிறார்கள். ஆகவே குர்ஆன் ஒரு ரூஹ் என்று அல்லாஹ் சொல்லுவதை கொண்டு அந்த ரூஹை அல்லாஹ் இந்த பூமிக்கு இறக்கி முஃமின்கள் இதை எடுத்துக்கொள்ளும் போது அவருடைய கல்வுக்கு அந்த உயிர் கிடைத்து விட்ட பிறகு அவருடைய உள்ளத்தில் உள்ளதெல்லாம் நன்மையாக மாறும். அவர்கள் குர்ஆனுடைய நேர்வழியின் காரணமாக நல்ல உயிர் உள்ளவர்களாக, அதாவது இதயத்தாலும் உடலாலும் உயிர் உள்ளவர்களாக இருப்பார்கள். இந்த வாழ்க்கை அவர்களுக்கு இந்த உலகத்தில் முடிந்து விட்டால் கூட, எப்படி உடம்பில் இருக்கக்கூடிய உயிர் அல்லாஹ் எடுத்து மலக்குல் மௌத் வந்து நாம் மையத்தாக ஆகிவிட்டால் கூட, இந்த இதயம் குர்ஆனுடைய ரூஹ் கொண்டிருப்பதால் அது கடைசியில் சொர்க்கத்திற்கு போகக்கூடியதாக மாகிறது. ஆகவே இந்த உடம்பும் நாளைக்கு அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்பிய பிறகு குர்ஆனுடைய ரூஹாக உயிராக இந்த இதயம் வாழ்ந்ததால் அது சொர்க்கத்திற்கு போய் வாழக்கூடியதாக மாறிவிடுகிறது. ஆகவே இரண்டு உயிரும் முக்கியம். இதயத்திற்கான உயிரும் முக்கியம், உடலுக்கான உயிரும் முக்கியம். அது வாழ்வதற்கு தேவை. ஆனால் அது இந்த உலகத்தில் விஷயத்தில் தான். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே நேர்வழியின் குர்ஆனுடைய உயிரை பெற்று இருந்து அவனுக்கு மரணம் கொஞ்ச காலத்திலே வந்துவிட்டால் கூட அவன் இந்த உலகத்தில் வேண்டுமென்றால் வாழாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவனுக்கு ஒரு நஷ்டம் இல்லை. அவன் குர்ஆன் என்ற ரூஹை அவனுடைய கல்வு பெற்றுக் கொண்டிருந்ததால் அவன் சொர்க்கத்தில் நிலையாக வாழக்கூடிய வாழ்க்கையை பெற்று விடுவான் என்று ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹி தஆலா இந்த ஆயத்தை விளக்கும் போது மிக அழகாக நமக்கு இந்த விஷயத்தை விளக்குகிறார்கள்.